ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, சிறப்பான வாழ்க்கை அமையணும்னு சொன்னால் ஏற்ற வேண்டிய தீபங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பலவிதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் தான். இந்த நவக்கிரகங்களும் நம்மளுடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் செயல்படுகிறது என்று, கர்ம வினைகளை வந்து நாம் குறைக்க குறைக்க வந்து நவக்கிரகங்களின் பாதிப்புகளை வந்து குறையும் என்றும் ஜாதக ரீதியாக வந்து கூறப்படுகிறது. ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளால் தான் நமக்கு கஷ்டங்கள் உண்டாகிறதுன்னு சொல்லப்படுகிறது. அதனால் பிரச்சனைகள் வருவதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது நவக்கிரகங்கள் தான். இந்த நவக்கிரகங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு விதத்துல மாற்றுவதற்காக இருந்தாலும் மாற்ற முடியும், மோசமான நிலைக்கு கொண்டு செல்வதாக இருந்தாலும் கொண்டு செல்ல முடியும். அவ்வளவு ஆற்றல் மிகுந்த இந்த நவக்கிரகங்களை நம்ம வந்து முறையாக வழிபாடு செய்வதோடும் சேர்ந்து வந்து இந்த முறையில தீபமும் ஏற்ற வந்து நவக்கிரகங்களின் அருளால் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளும் கஷ்டங்களும் நீங்கும். அந்த தீபம் ஏற்ற முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. பிரபஞ்ச பேராற்றல் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களில் ஒன்றாக இருக்கிறது தான் பௌர்ணமி. மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாள் என்பது மிகவும் வந்து சிறப்பு மிகுந்த நாள்னு தான் சொல்லணும். அன்றைய தினம் நிலவும் முழு பிரகாசத்துடன் காட்சியளிக்கும் இல்லையா? பௌர்ணமி நாளில் வந்து பலவிதமான வழிபாடுகளை செய்யும் வழக்கத்தை நாம் எல்லாருமே வச்சிருப்போம். அன்றைய தினம் தான் வந்து சத்யநாராயண பூஜை என்பது வந்து நடைபெறும். பலரும் வந்து சிவபெருமானின் ஆலயத்துல சுற்றி வந்து கிரிவலம் வருவாங்க. இன்னும் சிலரோ முருகப்பெருமான வழிபாடு செய்வாங்க. பெண் தெய்வ வழிபாடு வந்து மிகவும் சிறப்பு மிகுந்ததாக இருக்கிறது. மேலும் பௌர்ணமி தினத்துல வந்து மகாலட்சுமி மற்றது குபேர பூஜை செய்வதன் மூலம் கூட நம்மளுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். இப்படி வந்து பலவிதமான பௌர்ணமி நாளில் செய்ய வேண்டிய பூஜைகளும் வழிபாடுகளும் முறைகளும் வந்து இருக்கிறது. பலரும் வந்து அதை வந்து நாம பின்பற்றியும் இருப்போம் இல்லையா? அதோடு சேர்த்து மிகவும் எளிமையான இந்த முறையில நவக்கிரகங்களை நினைச்சு ஏற்றக்கூடிய தீபம் நாம செய்ய வந்து அனைத்து விதமான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் பலன்களையும் வாரி வழங்கும்னு சொல்லலாம். அதனால தான் ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் முழு நிலவு வானத்துல தோன்றிய பிறகு நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில இந்த தீபங்களை நாம ஏற்றணும். இதற்கு வந்து ஒன்பது வந்து தொன்னைகளை வந்து வாங்கி கொள்ளுங்கள். தொன்னையை வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டீங்கன்னு சொன்னால் கிடைக்கும். அந்த ஒன்பது தொன்னைகளையும் வரிசையாக வச்சு கொள்ளுங்கள். ஒரே நேர்கோட்டில் பிறகு ஒவ்வொரு தொன்னையையும் வந்து ஒவ்வொரு நவகிரகங்களையும் தானியத்தை சேர்க்கணும். ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தால் கூட போதும். அதாவது பார்த்திங்கன்னா கோதுமை, நெல், துவரம் பருப்பு, பச்சை பயிறு, கருப்பு கொண்டை கடலை, மற்றது வந்து வெள்ளை மொச்சை, மற்றது வந்து கருப்பு எள், கருப்பு உளுந்து, கொள்ளும், இது மாதிரி ஒன்பது தொன்னைகளையும் ஒன்பது நவதானியங்களை வந்து போட்டுக்கொள்ளுங்கள். ஒன்பது தானியங்களை வந்து போட்டதுக்கு பிறகு வந்து அதுக்கு மேலே வந்து ஒன்பது அகல் விளக்குகளை வச்சு அதில் நெய், நல்லெண்ணெய் அல்லது இலுப்ப எண்ணெய் போட்டு மூன்று எண்ணெய்களை ஏதாவது ஒரு எண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும்.
இந்த தீபத்திற்கு இன்னும் கூடுதல் சிறப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உகந்த நிறத்தில் கி திரியை வந்து தயார் செய்து போட்டு ஏற்றும் பொழுது தான் அதீத ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த தீபம் குறைந்தது வந்து ஒரு மணி நேரத்தில் இருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரம் வரை எரியணும். அதாவது இப்படி வந்து நீங்கள் பௌர்ணமி தினத்திலையும் நவக்கிரக தானியங்களை வச்சு அதில் வந்து தீபம் ஏற்றி நவக்கிரகங்களை மனதார நினைச்சு அதில் அந்த தீப வழிபாடை வந்து நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் நவக்கிரகங்களின் அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் படிப்படியாக வந்து குறையும். எளிமையான இந்த தீப வழிபாட்டை முழு மனதோடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.